வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழ் பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழ் வந்து வாகை சூட வா என்ற ஒரு திரைப்படம். நான் ஏற்கனவே கூட ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறேன். அது என்னென்னா கல்வியை பற்றி, கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றியான ஒரு படம். அந்த படத்தில் வந்து விமல் நடிச்சிருக்காரு, இனியான்றவங்க ஜோடியாக நடிச்சிருக்காங்க. ஏ சர்க்குணம்ன்றவர் வந்து இயக்கியிருக்கார் அந்த படத்தை. அந்த படத்தில் வந்து இனியா வந்து ஒரு டீ கடை வச்சுக்கிட்டு நடத்திட்டுருக்காங்க ஒரு கிராமத்தில், தொலைதூர கிராமத்தில். இந்த கதையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடக்கிற மாதிரி போகுதுங்க. தொலைதூரத்தில் இருக்கிற ஒரு சிற்று சிறு கிராமம். அங்கே வந்து ஒரு கல்வி பற்றின எந்த விழிப்புணர்வும் இல்லாத மக்கள் இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு டீ கடை வச்சு இனியா அவங்க அப்பா அந்த கடை வச்சு நடத்திட்டுருக்காங்க. அப்போ அங்கே வந்து விமல் அந்த ஊரில் வந்து ஒரு ஒரு கிராம சேவக்காக வந்து அங்கே வந்து ப அந்த இப்போ செங்கல் சூளையில் வேலை செய்கிற மக்களுக்கெல்லாம் பாடம் சொல்லித் தருகிறவராக, ஒரு சேவை செய்பவராக விமல் வருகிறார். அப்போ அவர் வரும்போது அவருக்கு வந்து அந்த கிராமத்தில் புது இடத்துல சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு டீ கடைக்கு வராரு. அந்த இனியா சொல்கிறாங்க, ரெண்டு காசு டீ வேணுமா மூணு காசு டீ வேணுமான்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒரு கிராமத்தில் இப்போ டீ வந்து ரெண்டு காசுக்கும் மூணு காசுக்கும் விற்றுருக்காங்க பாருங்கள். இப்போ ரெண்டு காசு டீ வேணுமா மூணு காசு டீ வேணுமான்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், எனக்கு ரெண்டு காசு டீயே போடுங்க அப்படின்றாரு. மூணு காசு டீ நல்லா தொண்டையில் நிற்கிற மாதிரி நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னால் கூட அவர் கேட்கல, ரெண்டு காசு டீயே போதுன்றாரு. சரி, ஆனால் கஞ்ச பிசினாரி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து அப்புறம் அந்த டீ போட்டுக்கிட்டே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நீங்களே சம வேலைக்கு போயிட்டு நீங்களே சமைச்சு சாப்பிடுவீங்களா? நீங்கள் வந்து எனக்கு காசு கொடுங்க, நான் எனக்கு சமைக்கும் போது கூட கொஞ்சம் சமைச்சு நான் கொடுத்துட்றேன், எனக்கு காசு கொடுங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்குறாரு. காலையில் பதினஞ்சு காசு, மத்தியானம் இருபத்தஞ்சி காசு, ராத்திரிக்கு பதினஞ்சு காசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஒரு ஒரு நாளைக்கான உணவு வந்து ஐம்பத்தஞ்சு காசு தான். ஒரு ஒரு மனுஷருக்கு மூணு வேளை சாப்பாடு ஐம்பத்தஞ்சு காசு தான். அதுக்கே அவர் அதிகம்னு சொல்லுவார். விமல் சொல்வார், இது என்ன இவ்வளோ காசுக்கு கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை நீங்கள் கொடுங்க, நாங்கள் இதெல்லாம் மளிகை பா மளிகை சாமான்லாம் வாங்க வேணாமா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது அவர் அப்படி யோசிச்சுட்டே இருக்கார். அப்போ அவங்க அப்பா தம்பி ராமையா அவர் வராரு. என்ன கணக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வராரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் அவர் வந்து டூ நாலு எட்டு அவர் பேர், டூ நாலு எட்டு ரெண்டு நாலு எட்டுன்ற கணக்கை வந்து அவர் சொல்லுவாராம். அதனால் அவர் பேர்லேயே கணக்கு, என் பேர்லேயே நான் கணக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு சார் போட்டு பேசுகிறார் விமலை. என்ன சார் போட்டு பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா, எனக்கு வந்து ஆங்கிலமும் தெரியும், எனக்கு வந்து மேத்ஸும் தெரியும் அப்படின்றாரு. சார் போட்டு பேசுகிறதே ஒரு படித்த ஒரு தன்மை மாதிரி காட்டுற மாதிரியான அவருக்கு ஒரு நினைப்பு இருக்குது தம்பி ராமையாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, எவ்வளோ ஆகுது சார், உ நீ உனக்கே கணக்கு, ஒரு விடுகதை சொல்கிறாரு, அதை அவர் பதில் சொல்லலை, முழிக்கிறார். அப்போ சார் உனக்கே கணக்கு தரல, நீ எங்கேருந்து பாடம் நடத்த போகிற அப்படின்றாரு. அப்படியா, ஏன் எனக்கு தெரியாமல் இல்லை, நானே பியூசியில் நான் தான் மேத்ஸில் ஃபஸ்ட்டு அப்படின்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, சரி அப்படின்னா இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கணக்கு சார் பா, நீ ஏப்பா எனக்கு இருக்கிற வர்ற பிஸ்னஸுக்கு எடுத்துருவ போல இருக்க வியாபாரத்தை அப்படின்னு சொல்லி பொண்ணு அப்பாவுக்கு சொன்னோன்னே அப்பா உஷாராயிடுறாரு. கூட ஒருத்தர் வர்றாரு, அவர் சொல்கிறார், அப்போது முப்பது நாளுக்கு எவ்வளோ ஆகும் சொல்லுங்களேன் பார்க்கலாம் அப்படின்றாரு. அப்போது ஐம்பத்தஞ்சு பைசான்றது முப்பது நாளைக்கு எவ்வளோ ஆகும்னு கணக்கு போட்டு பதினாறாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பார்த்தீங்களா, கரெக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னோடனே, ஆ நீ கரெக்டாக சொல்லலை, அவர் வாய்ப்பாடு சின்ன படித்த வாய்ப்பாடு வச்சு கரெக்டாக சொல்லிட்டாரு, ஆனால் இப்போ கையில் எடுத்து பணத்தை கொடுக்க சொல்லு பார்க்கலாம் சரியா அப்படின்றாரு. உடனே விமல் ரோஷப்பட்டு எண்ணி அந்த க சரியான பதினாறாயிரம் ரூபாய் எடுத்து அவங்க அப்பா கிட்ட கொடுக்கும்போது அந்த பணத்தை ஒரு தந்திரமாக பேசி வாங்கிட்டாங்க, அவ்வளோதான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் நான், எனக்கு சாப்பாடு இப்போ டைம் டைமுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட சாமர்த்தியமாக பேசி அந்த ப பதினாறாயிரம் ரூபாய் பேசி ஒரு ஒரு வியாபாரத்தை அமைச்சிட்டாங்கன்றது ஒரு வெற்றி. அவருக்கு வந்து நம்ம சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோன்ற ஒரு வெற்றி. அதாவது அந்த ஒரு கிராமத்தில் படிப்பு இல்லாத ஒரு இடத்துல கூட எவ்வளோ சாமர்த்தியமாக இருக்கிறாங்கன்ற மாதிரி ரொம்ப அழகான காட்சி அது. நல்ல ஒரு சூப்பர் சீனில் பார்க்கலாம். நீங்கள் அந்த வலையொலியில் பாருங்கள், கேளுங்க. நன்றி, வணக்கம்.